சிக்கி தவிக்க கூடாது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு நூல் அறிமுகமாக பார்க்கின்றோம். அதிலே குறிப்பாக தமிழகத்தினுடைய வரலாற்றையும் பண்பாட்டையும் அறிய சோழர்கள் புத்தகம் இரண்டு கே ஏ நீலகண்ட சாஸ்திரி அவர்களினுடைய வரலாற்று சான்றுகளை இயம்புகின்றார். அதன் சில தொடர்ச்சிகளாக சோழர்களுடைய ஆட்சி முறை, விஜயாலயன் மன்னன் ஆட்சி காலம் தொடங்கி சோழ பேரரசு வீழ்ச்சியடைந்த காலம் வரை அவர்கள் வகுத்து கொண்ட ஆட்சி முறையையும் சமூக அமைப்பையும் பற்றி விவரிப்பதற்கானதோர் முயற்சி இனி வரும் பகுதிகளில் காணலாம். இதை ஒரு முயற்சியாகவே கொள்ள வேண்டுமே தவிர முழுமையாக விவரிக்கப்பட்டுவிட்டது என்று கூற முடியாது. ஏனெனில் அதற்கு வேண்டிய சான்றுகள் குறைவாக இருப்பது மட்டுமன்றி அவை ஆங்காங்கே சிதறி கிடக்கின்றதால் அவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து தொகுத்து எழுத வேண்டிய நிலையில் உள்ளோம்.
போன போட்டால் பரவாயில்ல, எங்கள் அம்மாவும் கூட வந்துடுவாங்க.
இது வந்து சோ அறிமுகம், நூலுடைய அறிமுகத்தில் சொல்ல வராங்க. அடுத்ததாக
அதுக்கெல்லாம் போகணும்.
ஊராட்சி முறைகளை பற்றி இந்த சோழர்களுடைய ஆட்சி காலத்தில் இருந்ததை பற்றி நாம் ஒரு சில தகவல்களை பார்ப்போம். இக்காலத்தில் பெரும்பாலும் கிராம வாழ்க்கையை விட நகர வாழ்க்கையை மக்கள் அதிகம் விரும்புகிறார்கள். இன்னும் பெரும்பான்மையான மக்கள் கிராமங்களில்தான் வாழ்கின்றனர். எனினும் நகர வாழ்க்கையின் வசதிகளும் அவைகளை பற்றிய தொடர்ந்து வரும் பத்திரிகை செய்திகளும் நவீன கல்வி முறைகளும் கிராம மக்களின் மனத்தை விரைவில் மாற்றிவிடுகின்றன. நவீன முறைகளையும் வசதிகளையும் பார்க்கும்போது பின்தங்கிய கிராமங்களை விட்டு நகரங்களுக்கு போய் குடியேறலாம் என்ற மனப்பான்மை மக்களிடையே பரவி வருகிறதாம். சமீப காலம் வரை பெரும் செல்வா செல்வர்களும் அறிஞர்களும் கூட அன்றாட கிராம வாழ்க்கையில் அக்கறை கொண்டிருந்தனர். அவர்கள் கிராமங்களிலேயே தங்கி கிராம பொது நல விஷயங்களில் அக்கறையோடு பணியாற்றினார். இந்திய நாட்டில் இயங்கிய கிராம தன்னாட்சி முறையின் சிறப்புகளை பற்றி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஆங்கிலேய ஆட்சியாளர் மிகவும் புகழ்ந்து பாராட்டியுள்ளனர். அவர்களுடைய புகழுரையில் சில மிகையாக இருக்கலாம். எனினும் கிராமங்களைத்தான் அக்கால சமூக வாழ்வின் அச்சாணி போன்று விளங்கியது என்ற உண்மையும் சமுதாய நற்பண்புகளுக்கு உறைவிடமாகவும் அவை இருந்தன என்பதையும் நமக்கு அவை உணர்த்துகின்றன. அடுத்தது ஊராட்சி மன்றங்கள். வயது வந்த ஆண்களை அங்கத்தினர்களாக கொண்டு விளங்கிய ஊராட்சி மன்றங்கள் கிராமிய அரசியல் அமைப்பின் நடுநாயகமாக விளங்கின. கிராம சபைகளை தவிரவும் சமூக சமய பொருளாதாரத்துறையின் பல்வேறு கழகங்களும் இணையங்களும் அவைகளுக்குரிய பணிகளை செய்து வந்தன. ஒவ்வொரு ஊரிலும் இயங்கி வந்த கழகங்களும் இணையங்களும் ஊர் சபைகளுடன் எவ்வித தொடர்புகளை கொண்டிருந்தன என்பதை தற்கால அரசியல் தத்துவ அடிப்படையில் விளக்கம் பெறுவது எளிதன்று. கிராம சபைகளும் இவ்விணையங்களும் நாட்டின் தொன்று தொட்டு வந்த வழக்கப்படியும் தர்ம நெறிகளின் அடிப்படையிலும் இயங்கின. மேலும் மக்களுடைய ஆதரவும் ஒப்புதலும் அவைகளுக்கு உறுதுணையாக இருந்தன. எல்லாவற்றிலும் மேலாக அரசின் பேராதரவும் இவைகளுக்கு நிறைய கிடைத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக
அவங்க வீட்டுக்காரங்க என்ன இருக்காங்க?
சபைகள். கிராம சபைகளில் ஊர் என்றும் சபை என்றும் இரு முக்கியமான வகைகள் இருந்தன.
இன்கம் சோர்ஸ் தானே.
நகரம் மற்றும் சபை வணிகர் வாழும் பெரும் நகரங்களில் மட்டும் இயங்கியது. இவை அனைத்திலும் அந்தந்த ஊர் குடிமக்களே முக்கியமான அங்கத்தினராக கொண்டு கலந்து கொண்டார்கள். ஊர் பார்த்திங்கன்னா சபைகளுக்குள்ளேயே மிக எளிய அமைப்பை கொண்டது ஊர் எனும் சபையாகும். இச்சொல் கிராமம் நகரம் ஆகிய இரண்டையும் குறிக்கும் பொது சொல்லாகும். ஒரு சபையை மட்டும் குறிக்கும் சொல்லாகவே இங்கு ஆளப்படுகிறது. ஊராய் இசைந்த ஊரோம் என்ற சொற்றொடரிலிருந்து ஊர் மக்கள் ஊர் என்ற சபையில் கூடினார்கள் என்பது விளங்குகிறது. ஊர் சபை தனியாகவும் தேவை ஏற்பட்ட போது பல இடங்களில் ஊர் சபையுடன் இணைந்து செயலாற்றின என்றும் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக வாரிய அலுவலர்கள். கிராம நிர்வாக பொறுப்புகளை நிறைவேற்ற சபைகள் வாரியங்கள் அமைத்தன என்பதை பார்த்தோம். வாரிய அங்கத்தினர்கள் ஊதியம் யாதும் பெறாமல் கௌரவத்திற்காக பணிபுரிந்தனர். அவர்களுக்கு உதவி புரிவதற்கு ஆவணங்களை வைத்திருப்பதற்கும் ஊதியம் பெற்ற சில அலுவலர்கள் நியமிக்கப்பட்டனர். இவர்கள் இவர்களுக்கு மத்தியஸ்தர்கள் என்று பெயர். இச்சொல்லுக்கு நடுநிலையாளர்கள் என்று பொருள். இருப்பினும் இவர்கள் வழக்குகளை விசாரித்து தீர்ப்பு கூ தீர்ப்பு கூறுபவர்கள் இல்லை. ஒரு கால் கிராம விவகாரங்களில் இவர்கள் நடுநிலைமையை கடைபிடித்தமையால் அவ்வாறு அழைக்கப்பட்டனர் போலும். இவர்கள் சபை கூட்டங்களுக்கு சென்று அவற்றின் நிகழ்ச்சி முறைகளை வகுக்க உதவிய போதிலும் சபை விவாதங்களில் பங்கு பெறவில்லை.
சாமியாரா இல்லை மந்திரவாதியா? கண்ணு பார்த்து
அவர்களுடைய பொறுப்புகளையும் ஊதியத்தையும் சபையே வரையறுத்தது என்று சொல்கிறார்கள். அடுத்ததாக
அது வந்து
இறை பெயர்கள். அந்த காலத்தில் கல்வெட்டுகளில் காணப்படும் பல்வேறு வரிகளின் பெயர்கள் முழு பொருளும் இப்பொழுது நமக்கு விளங்கிவிட்டதாக சொல்ல முடியாது. தற்சமயம் விளங்கிய அளவிலேயே அவைகளின் பொருள்கள் ஆங்கே தரப்பட்டுள்ளன. ஆய்வடிப்படையில் மாறுதல்களோ மாற்றங்களோ செய்ய தேவைப்படும். பொதுவாக அரசாங்க விதிப்புகள் இறை என்னும் வரி என்றும் குறிக்கப்பெற்றன.
கேள்வி.
ஆ சரிங்க சித்தப்பா. சித்தப்பா, அந்த வாத்தியார் வேலையில் இப்போ அக்கௌண்டன்சி எடுக்கணும் சித்தப்பா.
இறை பெயர்கள்
நான்
பார்த்தோம். இறை வகைகள் பார்த்தோம்னா ஆயம், கடமை, குடிமை என்ற கட்டணங்களும் குறிப்பிடப்படுகின்றன.
அதுக்கு வந்து போர்டு போர்டு மூணு போர்டு சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கு வந்து நேற்று வந்து என்னை கேட்டாங்க.
இறை போன்ற ஆயம் என்று சொல்லும் பொதுப்படையாக பல வரிகளுக்கு உபயோகப்படுத்தப்பட்டது.
நான் வந்து ஸ்மார்ட் போர்டு யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்தேன்.
சித்தாயம், சில்லிறை என சிறு வரிகள் அழைக்கப்பட்டன.
இங்கே வந்தேன் சித்தப்பா, டிஆர்பியில்.
வரி விதிக்கும் முறை எவ்வாறு கையாளப்பட்டது என்றும் பல்வேறு வரி வகைகளை தெரிந்து கொள்வதற்கும் பின்வரும் வர்ணனை துணையாக இருக்கும்.
எல்லாம் ஸ்மார்ட் போர்டு இல்லைங்கிறாங்க. அதனால் நான் வந்து ப்ரொஜெக்டர் வச்சு சொல்லித்தரலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
இது முதலாம் ராஜராஜனின் இருபதாம் ஆட்சியாண்டு கல்வெட்டில் காணப்படுகிறது.
அது எந்த மாதிரி வாங்குறதுன்னு தெரியல.
திருக்கொற்ற வாசலுக்கு கொடுக்கப்பட வேண்டிய குடிமை, ஊர்ச்சபை வசூலிக்கும் வரிப்பாடுகள்,
சித்தப்பா, இது இந்த செமினாரு இந்த இதுலலாம் வச்சு சொல்லி தருவாங்கல்ல.
மற்ற குடிமை வரிகளும் என்று குறிக்கப்படும் மூன்றாவதாக சொல்லப்பட்ட குடிமை என்பது எச்சோறு என்றும் அழைக்கப்படுகிறது.
ஆ சரி.
முதலில் சொல்லப்பட்ட குடிமை என்பது அரசருக்கு நேரடியாக கட்டப்பட வேண்டிய வரிகளை குறிக்கும். அடுத்தாற்போல் ஊர் சபைகளும் நகர சபைகளும் வசூலித்த வரிகள்
அதை வச்சு நம்ம சொல்லிக்கலாம், யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஹெச்எம் ரூம் பக்கத்தில் தானே நம்ம போகிறோம்.
ஊரீடு வரிப்பாடு என்று குறிப்பிடப்பட்டன. கடைசியாக சொல்லப்பட்ட குடிமை என்ற வகை எல்லா இறைகளையும் குறிப்பும் குடிமை என்பது குடிமக்களின் கடமை கட்டணத்தை குறிக்கும் சொல்லாகும்.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தப்பா, அதெல்லாம் பார்த்துக்கலாம். சித்தப்பா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு ப்ரொஜெக்டர் ஒன்று பார்த்தேன், ஃபோனில் கனெக்ட் பண்ணுற மாதிரி.
நெற்குன்றம் ஊர்ச்சபை நில சில நிலங்களை ஏறி வெட்டுவதற்காக ஒதுக்கிவிட்டு அந்நிலத்திற்கு வரி விலக்கும் அளித்தது.
அது வந்து பதினேழாயிரரூவா. நான் ஆஃபரில் ஏதோ ஆறாயிரரூபா என்னமோ போட்டிருந்தாங்க. ஆ சரிங்க சித்தப்பா.
ஊர்ச்சபை வரிகள் நீக்கம் செய்த நிலங்கள் ஊர்கீழ் இறையிலி என்று விளங்கின.
சரிங்க சித்தப்பா.
அடுத்தது அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாடுகள்.
ஓகே சித்தப்பா.
ஊராட்சி துறையினர் வசூ வரி வசூலிக்கும் பணியை மத்திய அரசு வேண்டிய துணை புரியும் என்ற ஆணையை முதலாம் ராஜராஜன் பிறப்பித்தான்.
ஆ சரிங்க சித்தப்பா. நாற்பதாயிரமா?
சோழ நாடு, தொண்டை நாடு, பாண்டிய நாடுகளில் அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. சில கிராமங்களில்
ஆ சரிங்க சித்தப்பா. ஆ
காணி உடையார் என்ற நில உரிமை வகையினர் கீழ் நிலம் வைத்திருந்த பிராமணர்கள், வைகானசர், சிரமணர் ஊரிடு வரிப்பாடுகளை கொடுப்பதில் தாமதம் காட்டினர்.
ஆ சரிங்க சித்தப்பா. அதுதான் என்ன தெரியல, அதுதான் சித்தப்பா கேட்டேன்.
அவர்கள் வரி கொடுக்காமைக்கு காரணம் விளக்கப்படவில்லை. சில வரிகள் அவர்கள் செலுத்த வேண்டிய நியதி இல்லை என்பதால் கட்டுப்பாடாக வரி கொடுக்க மறுத்தனர் போல் தோன்றுகிறது.
ஆ
இப்பிரச்சினை தீர்க்கப்படாமலேயே கடைசியாக அரசின் தீர்ப்புக்கு கொண்டு போகப்பட்டது. அதன்படி கிராம சபையினர் அவ்வரிகளை கண்டிப்பாக வசூலிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டனர்.
சித்தப்பா, சித்தப்பா ப்ரிவிலேஜ் அந்த மாதிரி எடுத்துக்கணுமா?
இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ந்து வரி கட்டாதவர்களின் நிலங்கள் அனைத்தும் கிராம சபையை சாரும் என்று தீர்ப்பளிக்கப்பட்டது.
ஹலோ, கேட்குதுங்களா சித்தப்பா?
இத்தீர்ப்பு அரச அரசரின் இருபத்தி நான்காம் ஆண்டு ஆட்சி நூற்றி இருபத்தி நான்காவது நாளில் வெளியிடப்பட்டது.
ஆ ஆ
அடுத்து வரி நீக்கம்.
சித்தப்பா, விட்டு விட்டு கேட்குது, வாய்ஸ் பிரேக் ஆகுது.
பல்வேறு நிறுவனங்களுக்கு அவ்வப்போது வரி விலக்கு அளிக்கப்பட்டதை கல்வெட்டுக்கள் அறிவிக்கின்றன.
ஆ ஓகே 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 சித்தப்பா.
அவற்றில் இருந்தே வரி பெயர்களையும் வரி வகைகளை பற்றியும் நாம் அறிகிறோம்.
ஆ ஓகே. ஆ.
இவ்வரி விலக்குகள் கிராம சபைகளாலும் அரசாலும் அளிக்கப்பட்டன. ஊர் சபைகள் அளித்த விலக்கல்கள் ஊர்கீழ் இறையிலி என்று வழங்கலாயின.
சபையின் பொறுப்புகள். கிராம நிலங்களிலிருந்து அரசாங்கத்திற்கு சேர வேண்டிய வரிகளுக்கு கிராம சபைகளே பொறுப்பாளிகளாக ஆக்கப்பட்டனர். சோழர் ஆட்சியில் இறுதி வரை இம்முறையே நிலவியது.
எலக்ட்ரிக் வாங்கலான்னு பார்க்குறேன். நாற்பதாயிரம் ஆகுங்கிறாரு, என்ன பண்ணலாம்?
மலைக்குழந்தை கடி.
ஏங்க,
வழக்காறுகளும் முன்னோடிகளும்.
சும்மாவா?
நாற்பதினாயிரம் வராதுங்க. யார் சொன்னது?
எங்கள் சித்தப்பா.
அவர் என்ன எந்த ப்ராஜெக்ட் வச்சு யூஸ் பண்ணுறாரா?
அவர் எல்லாம் எலக்ட்ரிக்கலாக இப்போ செஞ்சே விற்கிறாரு.
நில வகைகளும் வரி விதைப்பு முறையும். விளைபொருளில் எந்த அளவு அரசாங்கத்திற்குரியதாகும் என்ற கணக்கை ஒரு
அப்போ இது இந்த இப்போ போட்டு நான் பார்த்தது என்னது?
அது லைட் அவ்வளோவா நல்லா இருக்காது, லைஃப்பும் வராது, நீ இப்படி வாங்கிக்க, லைஃப் லாங் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறாரு.
கல்வெட்டிலும் குறிப்பிடுவதில்லை. இதுபோல் இன்னும் பல்வேறு தகவல்களை இந்த நூல்களிலிருந்து காண
அது எப்படி அது நாற்பது ரூபா போட்டால் எப்படி வரும்?
அது இறங்கிட்டு சொல்கிறேன்ட்டு இருக்காரு, ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு, ஒன்றும் கேட்கல.
முடிகிறது.
சரி, இறங்கிட்டு அந்த ஃபோட்டோவை போட சொல்லுங்கள்.
ஆ சரி.
மீண்டும் அடுத்த பகுதியில் இந்த சோழர்களுடைய வரலாற்றை மிக விரிவாக தொடர்ச்சியாக பார்ப்போம்.
இல்லை, மலைக்குழந்தை.
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
இந்த போலீஸுன்னு சொன்னீங்களா, அவரா?